எனக்கானது. எனக்கான பருக்கையை எவர் அறுத்து எடுத்தாலும், எனக்கான பருக்கை எவரிடத்தில் இருந்தாலும், எனக்கான பருக்கை எவர் கடையில் கிடந்தாலும், எனக்கான பருக்கையை எவர்தான் பறித்தாலும், எனக்கான பருக்கை எங்கெங்கோ சென்றாலும், எனக்கான பருக்கையை எவர் வாங்கிக் கொண்டாலும், எனக்கான பருக்கையை எவர்தான் சமைத்தாலும், எனக்கான பருக்கை எவர் தட்டில் விழுந்தாலும், எனக்கான பருக்கை எப்படியும் ஏதோ வழியில் எனக்காகும். எனக்கான பருக்கையை எவர் அறுத்து எடுத்தாலும், எனக்கான பருக்கை எவரிடத்தில் இருந்தாலும், எனக்கான பருக்கை எவர் கடையில் கிடந்தாலும், எனக்கான பருக்கையை எவர்தான் பறித்தாலும், எனக்கான பருக்கை எங்கெங்கோ சென்றாலும், எனக்கான பருக்கையை எவர் வாங்கிக் கொண்டாலும், எனக்கான பருக்கை பருக்கையை எவர்தான் சமைத்தாலும், எனக்கான பருக்கை எவர் தட்டில் விழுந்தாலும், எனக்கான பருக்கை எப்படியும் ஏதோ வழியில் எனக்காகும். என்னுடலில் தான் அது சுவறிவிடும். எனக்கான பருக்கை எப்படியும் எனக்காகும். எனக்கான பருக்கை எப்படியும் எனக்காகும். எனக்கான பருக்கை என்னை அறிந்தா என்னை நாடும். எனக்கான பருக்கை என்னை அறிந்தா என்னை நாடும். எனக்கான பருக்கை யான் விரும்பாதும் எனைச் சேரும். எனக்கான பருக்கை யான் விரும்பாதும் எனைச் சேரும். எனக்கில்லா பருக்கைக்காய் ஏங்கித்தான் என்னாகும். எனக்கான பருக்கை யான் விரும்பாதும் எனைச் சேரும். எனக்கில்லா பருக்கைக்காய் ஏங்கித்தான் என்னாகும்.